AyyanarThunaiயில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சோழனுடைய காதலை நிலா ஏத்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. இங்க காயத்ரி வீட்டுக்கு பல்லவனும் நிலாவும் போய் பேசுறாங்க. பல்லவா நீ வெளியவே இரு, நான் காயத்ரி கிட்ட கொஞ்சம் பர்சனலா பேச வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், ஆ சரி அண்ணி நான் வெளியவே நிக்கிறேன், நீங்க பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பல்லவனும் சொல்றாரு. இங்க பார்த்தா காயத்ரியை பாக்குறதுக்காக ரூமுக்குள்ள நிலா வராங்க. நிலாவை பார்த்ததுமே காயத்ரி பார்த்தா ரொம்ப தேமி தேமி அழுகவும், ஏய் எதுக்காக இப்ப நீ இப்படி அழுதுகிட்டு இருக்க, என்ன நடந்துருச்சுன்னு நீ இப்படி அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், இல்ல நீங்க அவருடைய ஒய்ஃப்னு நீங்க ஏன் அன்னைக்கு சொல்லல, நான் உங்ககிட்ட கேட்டேல அவருக்கு நீங்க யாருன்னு, அப்ப நீங்க விளையாட்டுக்கு அவரோட அத்தைன்னு சொன்னீங்க, இப்ப என்னன்னா நீங்க அவருடைய ஒய்ஃப்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி காயத்ரி சொல்லவும், ஏய் இங்க பாரு காயத்ரி, இங்க பாரு, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லவா, நான் சோழனோடைய ஒய்ஃப், புரியுதா? சோழனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு. சோழன் நீ மட்டும் கிடையாது, இப்படி பாக்குற பொண்ணுங்க எல்லார்கிட்டையும் வழியத்தான் செய்வாரு. முதல்ல பொண்ணுங்க அவங்க ஸ்டெடியா இருக்கணும். யாரு வந்து என்ன பேசி பல்ல காட்டி இழிச்சாலும் அந்த பேச்சுக்கு மயங்கிடக்கூடாது. யாரு நம்ம கிட்ட கரெக்டா பேசுறாங்க, தப்பான மோட்டிவ்ல பேசுறாங்கன்னு முதல்ல அதை புரிஞ்சுக்கிறணும், புரியுதா? யாரு உன்கிட்ட எந்த பையன் வந்து இப்படி சோழன் மாதிரி எத்தனையோ பசங்க இருக்காங்க, அவங்களாம் அப்படி வந்து பேசுனா உடனே லவ் ஆயிருமா? ஒரு 2 நாள் சிரிச்சு பேசுனா அதுக்கு பேரு லவ்வா? லவ்ன்றதுக்கான அர்த்தம் முதல்ல உனக்கு என்னன்னு தெரியுமா? உன் வயசு என்ன? முதல்ல காலேஜ் தான் படிச்சுக்கிட்டு இருக்க, காலேஜ் கூட இன்னும் முழுசா முடிக்கல. உன் வயசுக்கு லவ்ன்றதெல்லாம் ஜஸ்ட் ஒரு இன்ஃபாச்சுவேஷன். இதுல போய்கிட்டு நீ என்ன லவ் கிவ்னு இதுக்காக நீ அழுதுகிட்டு இருக்க பாரு, எனக்கு ஒண்ணுமே புரியல காயத்ரி. ஆமா நீ எந்த ஊரு முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நிலா கேட்கவும், நான் திருவண்ணாமலை. திருவண்ணாமலையா? திருவண்ணாமலையில நீ எங்க இருந்த அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், ஏன் கேக்குறீங்க, திருவண்ணாமலை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா காயத்ரி கேட்கவும், நான் பிறந்து வளர்ந்து அங்க MBA படிச்ச ஊரு திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில நீ எந்த ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், இங்க பார்த்தா காயத்ரியும் திருவண்ணாமலையில ஒரு ஏரியா சொல்றாங்க. சரி திருவண்ணாமலையில நீனு, ஆமா திருவண்ணாமலையில எங்க இருக்கீங்க, அந்த ஏரியா எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நிலா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஏரியால தான் நாங்க இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி பார்த்தா ஒரு அட்ரஸும் சொல்றாங்க. சரி உங்க அப்பாவுடைய பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், என் அப்பா பேரு மனோகர் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி சொல்லவும், மனோகரா, உண்மையிலேயே உன் அப்பா பேரு மனோகரா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேக்குறாங்க. ஆ ஆமா, ஏன் இப்படி கேக்குறீங்க அப்படின்னு சொல்லி காயத்ரி கேட்கவும், என் அப்பா பேரும் மனோகர் தான், அதான் கேட்டேன். என் அப்பா திருவண்ணாமலையில பெரிய பிஸ்னஸ் மேன், உன் அப்பா என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நிலா கேட்கவும், என் அப்பாவும் பிஸ்னஸ் மேன் தான், என் அப்பா பேரும் மனோகர் தான். சரி உன் அம்மா பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிலா தயக்கத்தோட கேட்கவும், என் அம்மா பேரு செல்வி. செல்வியா? என் அம்மா பேரு தேன்மொழி அப்படின்னு சொல்லி நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி உன் அம்மாவோடைய அப்பாவோடைய போட்டோ ஏதாவது வச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், வச்சிருக்கேனே, இந்த காட்டுறேன், நானு எங்க அம்மா அப்பா எல்லாரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோ இருக்கு, இந்தா இவர் தான் எங்க அப்பா, இது எங்க அம்மா, இது நான் அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா காயத்ரி போட்டோவை காட்டவும் நிலாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அதை பார்த்ததும் பார்த்தா நிலாவுக்கு தலையில இடியே விழுந்த மாதிரி ஆயிருது. அதுல இருக்கிறது வேற யாரும் இல்ல, இங்கே நிலாவோடைய அப்பா மனோகர், மனோகரோடைய செகண்ட் ஒய்ஃபோடைய பொண்ணு தான் காயத்ரி. இந்த விஷயம் பார்த்தா நிலாவுக்கு தெரிஞ்சதும் பயங்கர அதிர்ச்சியில உட்கார்ந்துருக்காங்க. என்ன சொல்ற, இவரு உன் அப்பாவா அப்படின்னு சொல்லி நிலா அப்படியே அழுதுகிட்டே கண்ணெல்லாம் கலங்கி கேட்கவும், ஆமா இவர் தான் என் அப்பா, இவர் பேரு மனோகர், என் அம்மா செல்வி, நாங்க 3 பேரும் இருக்கக்கூடிய போட்டோவை நான் தான் இங்க வச்சிருக்கேன். அம்மா அப்பாலாம் திருவண்ணாமலையில இருக்கிறதுனால அவங்க ஞாபகமா இருக்கட்டும்னு சொல்லி நாங்க 3 பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோ ஒரு போட்டோ இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க காயத்ரி சொல்லவும் நிலாவுக்கு என்ன பேசுறது எது பேசுறதுன்னு தெரியல. ஒரு நிமிஷம் பார்த்தா தலையே சுத்துது. சரி சரி காயத்ரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், என்ன சோழனை பத்தி பேசிக்கிட்டு இருந்தீங்க, சோழன் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா காயத்ரி கேட்கவும், இங்க பாரு காயத்ரி, காதலிக்கிறதுக்கான வயசு உனக்கு கிடையாது, அவர் உன்னை விட 7-8 வயசு மூத்தவர், அவர் ஏதோ உன்னை தப்பா அப்ரோச் பண்ணிட்டாரு, உனக்கு இப்ப உண்மை தெரிஞ்சிருச்சுல, உண்மை தெரிஞ்சதுனால அவர்கிட்ட இருந்து ஒதுங்கியே இரு, நீ உன் படிப்புல கவனம் செலுத்து, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. என்ன நீ என்ன பேசிட்டீங்களா? அந்த பொண்ணுகிட்ட பேசினதுக்கு அப்புறம் ஏதாவது புரிஞ்சுக்கிருச்சா? அண்ணனை இனிமேல் டிஸ்டர்ப் பண்ணாதுல, அவங்களுடைய ஃப்ரெண்டெல்லாம் வந்து நம்ம வீட்டுல மிரட்ட மாட்டாங்களே, அந்த பொண்ணு எதுவும் தப்பான முடிவெடுக்காதே அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்கவும், நான் பேசிட்டேன்டா, பேசி புரிய வச்சிருக்கேன், அந்த பொண்ணும் புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நிலா சொல்றாங்க. சரி அண்ணி, அதுக்கு ஏன் உங்க முகம் ஒரு மாதிரியா கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு, இங்க போகையில நல்லா தானே போனீங்க, அந்த பொண்ணுக்கு அட்வைஸ் பண்றேன்ட்டு இப்ப என்ன கண்ணெல்லாம் கலங்கி வந்திருக்கீங்க, என்ன ஆச்சு அண்ணி? அந்த பொண்ணு உங்களை எதுவும் திட்டிருச்சா, இல்ல உங்களை எதுவும் அடிச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்கவும், சச்சா அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, வா வா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி நிலா கூப்பிடவும், சரி அண்ணி, என்னமோ நடந்திருக்கு ஆனா சொல்ல மாட்டேங்கிறீங்க, சரி பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனும் நிலாவும் பார்த்தா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுல இருந்து பார்த்தா இங்க நிலா அப்படியே உட்காந்தே இருக்காங்க. என்ன ஆச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்காங்க, என்னவா நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சோழன் பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்காரு. சேரனும் பாக்குறாரு. என்னப்பா போனியே காயத்ரி வீட்டுக்கு, என்ன ஆச்சு, என்னப்பா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சேரன் கேக்குறாரு. இங்க பார்த்தா நிலா எதுவுமே பேசாம அமைதியா உட்காந்துருக்காங்க. நடேசன், பாண்டியன் எல்லாரும் பாக்குறாங்க. என்ன இந்த பொண்ணு ஒரு மாதிரியாவே இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை காயத்ரி என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எதுவும் சம்மதம்னு சொல்லிட்டாலோ, அதனாலதான் நிலா இப்படி அதிர்ச்சியில உட்கார்ந்துருக்காளோ அப்படின்னு சொல்லி சோழன் ஒரு பக்கம் நினைக்கிறாரு. என்னப்பா நிலா, என்ன ஆச்சு, அந்த பொண்ணு எதுவும் உன்னை சொல்லிருச்சாப்பா, என்னப்பா எதுவும் பெரிய பிரச்சனையா, என்னன்னாலும் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேக்குறாரு. அப்பதான் பல்லவன், அண்ணே அண்ணி போகையில நல்லா தான் போனாங்க, அந்த பொண்ணுகிட்ட பேசுறேன்னு. ஆனா அந்த பொண்ணுகிட்ட போய் ரூம்ல பேசிட்டு வெளியில வரையில தான் ஒரு மாதிரியா கண்ணெல்லாம் கலங்கி வந்தாங்க. என்ன என்னன்னு கேட்டதுக்கு எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, என்னன்னே தெரியலனே அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும் நிலா பார்த்தா பட்டுன்னு உட்காந்து அழுக ஆரம்பிச்சுறாங்க. நிலா கதறி கதறி அழுகிறத பார்த்துட்டு வீட்டுல இருக்கிற எல்லாரும் பார்த்தா பதற ஆரம்பிச்சுறாங்க. என்னம்மா ஏமா அழுகுற அப்படின்னு சொல்லி நடேசன், சேரன், பாண்டியன், சோழன், பல்லவன் எல்லாரும் பார்த்தா நிலாவை கேக்குறாங்க. நிலா பார்த்தா பதிலே சொல்லாம அழுதுகிட்டே இருக்காங்க. என்னப்பா ஏன்பா எதுக்குப்பா அப்படி அழுகுற, என்னப்பா பெரிய பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், என்னங்க எதுனாலும் சொல்லிட்டு அழுங்குங்க, என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி சோழனும் பதறாரு. ஒன்னும் இல்லைன்னு ஒன்னும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நிலா அழுதுகிட்டே எந்திரிச்சு போய் ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திராங்க. என்னடா இந்த பொண்ணு இப்படி அழுகுதேடா, என்னடா ஆச்சு, எதுக்குடா அந்த பொண்ணு இப்படி அழுகுது, எல்லாம் ஒன்னாலதாடா வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பார்த்தா சோழனை திட்டவும், அண்ணே நான் என்ன பண்ணேன், அந்த பொண்ணுகிட்ட பேசுறேன்னு இவ தானே போனா, டேய் அங்க என்னதான்டா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சோழன் பல்லவனை கேட்கவும், அதான் எனக்கும் தெரியலனே, அண்ணி ஏன் இப்படி அழுகுறாங்கன்னே தெரியலையே, ஒருவேளை காயத்ரி எதுவும் நிலாவை அடிச்சிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்கவும், சேச்சே அதெல்லாம் அடிக்கலாம் இல்லையாமே, அப்படி ஒரு பிரச்சனையும் நடக்கலையாமே, ஆனா இங்க என்னமோ நடந்திருக்குனே, என்னமோ நடந்ததுனாலதான் அண்ணி அந்த ரூமுக்குள்ள இருந்து வெளியே வரையிலேயே கண்ணெல்லாம் கலங்கி வந்தாங்க, இப்ப என்னன்னா உள்ள போய் அழுகுறாங்க, நம்ம கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, நான் அந்த காயத்ரி கிட்ட போய் நேரா கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பார்த்தா பைக் எடுத்துட்டு காயத்ரி வீட்டுக்கு போறாரு. காயத்ரி வீட்டுக்கு பார்த்தா சோழன் போகவும், நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி காயத்ரி கேட்கவும், ஏய் நிலாவை என்ன சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேக்குறாரு. நான் அவங்கள எதுவுமே சொல்லலையே, அவங்க என்கிட்ட நல்லா தானே பேசிட்டு போனாங்க, நான் அவங்கள எதுவுமே சொல்லவே இல்லையே, அவங்க எனக்கு அட்வைஸ் தான் பண்ணாங்க, ஏன் கேக்குறீங்க அப்படின்னு சொல்லி காயத்ரி கேட்கவும், இங்க இருந்து வந்ததுக்கு அப்புறம் நிலா வீட்டுல அழுதுகிட்டே இருக்கா, அப்படி என்னதான் நடந்துச்சு, என்னதான் அவளை சொன்ன நீ அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், நான் எதுவுமே சொல்லல, நான் எங்க அம்மா அப்பா பத்தி கேட்டாங்க, என்னுடைய வீட்டை பத்தி சொன்னேன், அப்புறம் எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க, நானும் சரி சோழனை மறந்துறேன், என்னுடைய படிப்பை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன், இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி சொல்லவும், இதுதான் நடந்துச்சா, ஐயோ கடவுளே எனக்கு தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கடந்து புலம்பிக்கிட்டு இருக்காரு.